ஒரு மனிதனுடைய உணர்வு இனிப்பிலே, வள்ளல் பெருமான் சொல்வார், கார்ப்பிலே புளிப்பிலே ஓர்ப்பிலே துவர்ப்பிலே புகுகிறதே, ஏன் இனிப்பிலே புகுவதில்லை உங்களுடைய உள்ளம்னு எழுதுறார். ஏன் இனிப்பில் போகலை அப்படின்னு கேட்குறார். இனிப்பு சாத்வீக குணத்தை கொடுக்கும். சாக்லேட்டை வாங்கும்போதெல்லாம் குழந்தைங்க முகத்தை பாருங்க, குழந்தைங்க முகத்தை பாருங்க. சாக்லேட்டு சொன்னாலே ஒரு இனிப்பு என்னாலே குழந்தைங்க. இப்போ அந்த குழந்தைங்களும் என்ன ஆகி போச்சு, காரத்து பக்கம் போயிடுச்சு. இல்லை காரமாக இருக்குது இப்போது, இனிப்பில் புகவில்லை. ஆக எழுதுறாரு, ஆக தனித்து இனிக்கும் தெள்ளமுதை, தெள்ளமுதம் அதாவது திகட்டாத ஒரு அமுதம். இங்கே உலகத்தில் இருக்கிற பொருள்லாம் திகட்டும், இந்த அமுதம் திகட்டாது. வேர் விளை பலவின் மென் சுவை சுளையே, கட்டு மாம்பழமே கதலிவான் பழமே, இட்ட நற்சுவை செய் இழந்த எங்கனியே. எவ்வளவு அகவலில் படிங்க, அவ்வளவும் இந்த உலகத்தில் நாமெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தின்னு தின்னு பழக்கப்பட்டுன்னு தெரியும் அவருக்கு. பிள்ளைங்களா, உங்களுக்கு இதெல்லாம் சொன்னால் தான் நான் சாப்பிட்ட அந்த தெள்ளமுதம் தெரியும். நான் சாப்பிட்ட அந்த தெள்ளமுதம் நீங்கள் தின்னுட்டு இருக்கிற இந்த பொருளுக்கெல்லாம் விட இணையானது, இனிமையானது, மேலானதுன்னு சொல்ல வந்தது தான் அகவல்ல சொல்கிறார். முக்கணி சாறு பிழிந்து தனித்தனி வடித்து ஒன்றாக்கி அதில் கற்கண்டு போட்டு கொதிக்க விட்டு பாலை சுண்டை காய்ச்சி இறக்கி வடிகட்டி எழுதுறாரு ஒரு பாடலை. நாம் அப்படி செய்து சாப்பிட்டு நல்லா இதாக நல்லா தான் இருக்குது. வள்ளலார் சொன்னது நல்லா தான் இருக்குது. இங்கே உள்ளே இருக்கிற அந்த அமுதம் தெள்ளமுதை, உள்ளே ஊறுகின்ற அந்த அமுதம் சாதாரணமானது அல்ல. தனித்து இனிக்கும் தெள்ளமுதை, அந்த இனிப்புக்கு நிகரான இனிப்பு இல்லை. தவம் செய்கின்ற போது, தன்னை அறிகின்ற பொழுது இலகிய மணிக்கட்டி பாகு போல மேலிருந்து ஒரு அமுதம் ஊறும். அந்த அமுதம் இலகிய மணிக்கட்டி பாகு போல இருக்கும், செம்பாகாக இருக்கும், செங்கரும்பின் சாறாக இருக்கும். அதை உண்டவருடைய தேகம் என்றும் அழியாதுன்னு வள்ளல் பெருமான் எழுதுகிறார். என்றும் அவருடைய தேகம் அழியாதுன்னு எழுதுகிறார். தனித்த அந்த தெள்ளமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனித்தலைமை சிவபதியை. அனைத்தும் செய்ய வல்லது எதுன்னு சொன்னால், இந்த உடலை ஆண்டு கொண்டிருக்கிற பதியை நாம் கண்டுகொள்ளணும்னு சொன்னால் சிவத்தை பிடிச்சா தான் அதை பிடிக்க முடியும். அதனால் சிவபதினு எழுதிட்டார். மூச்சு காற்றை வைத்து கொண்டு பிடிக்க ஆரம்பிச்சுட்டு பிடிச்சிட்டோன்னு சொன்னால் மூச்சு காற்று தேவைப்படாது. அப்புறம் சுத்த தேகம் ஆகிடும். சுத்த தேகம் பிரணவ தேகமாக மாற்றப்படும்.